பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பதினெட்டு. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு மனமிட்டு பேசுகிறார் அவருடைய வார்த்தையின் வழியாக. சில நேரங்களில் நமக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் புரியவில்லை என்றால் ஆண்டவர் மற்ற மனி மற்ற மனிதர்கள் வழியாக பேசுவார், மற்ற குழந்தைகள் வழியாக பேசுவார், சில நேரங்களில் சில இறை வார்த்தைகள் வழியாக சொல்லிக் கொடுப்பார். கோயிலுக்கு போகும் பொழுது அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடியவர்கள் வழியாக பேசுவார். எனவே நாம் ஆண்டவர் நம்மோடு பேசுவதை கவனமாக கேட்டு மனதில் நிறுத்தி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய பலனும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் சூழ்ந்து இருக்கும். எனவே இந்த நாளிலே திருமணமான பெண்களிடம் ஆண்டவர் எதிர்பார்ப்பது என்ன? திருமணமான பெண்களை நீங்கள் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்கும்படியாக ஆண்டவர் அழைக்கின்றார். நீங்கள் உங்களுடைய கணவர் வேலைக்கு போன பிறகு வீட்டில்தான் இருப்பீர்கள். இப்போ உள்ள காலகட்டங்களிலே கணவனும் மனைவியும் வேலை பார்க்கிறார்கள். ஆனால் அநேக மனைவிமார்கள் வீட்டில்தான் இருக்கிறார்கள். பிள்ளைகளை கவனித்துக் கொண்டு, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பிவிட்டு, அந்த வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்து கொண்டு அவர்கள் வீட்டில் இருப்பார்கள், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு. நான் என்ன உங்களிடம் நான் கேட்பது என்னவென்றால், பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். எனவே தான் ஆண்டவரை தேடி நீங்கள் வருகிறீர்கள். ஆண்டவருக்கு முன்பாக உங்களுடைய கணவரை கைப்பிடித்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் உங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய கணவருடைய கணவருடைய வேலை வரக்கூடிய சம்பளம் குறைவாக இருக்கலாம். நீங்கள் ஒரு பணக்கார வீட்டில் இருந்து வந்திருக்கலாம். நீங்கள் உங்களுடைய பணக்கார வீட்டின் மேன்மையை உங்களுடைய கணவரிடம் வந்து அதை பெருமையாக பேசிக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே பிளவு ஆரம்பித்துவிடும், பிளவுபட்டுவிடும். கடைசியாக அது விவகாரத்திலே கொண்டு முடிந்துவிடும், டைவர்ஸிலே போய்விடுவீர்கள் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் திருமணம் ஆன பிறகு உங்களுடைய கணவரை அதிகமாக நேசிக்க வேண்டும். முதல் படியாக நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். முதல் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் முதல் மரியாதையை நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் கடவுளை கண் முன்பாக வைத்து கொண்டு உங்களுடைய கணவரை நேசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுவார். ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார். நோய்வாய்ப்பட்டு விட்டால் ஆண்டவர் உங்களை தேடி வந்து குணமாக்குவார். அதே போல் நீங்கள் மனமாறி இருக்கலாம். உங்களுடைய கணவர் கோயிலுக்கு போகாமல் இருக்கலாம். ஒரு குடிக்கு அடிமையாய் இருக்கலாம். அல்லது சில தீய பழக்கங்கள் அவரோடு இருக்கலாம். நீங்கள் அதை பார்த்திருக்கலாம், அல்லது இதுவரை நீங்கள் கேட்காமல் கூட இருந்திருக்கலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் கடவுளிடம் தெரியப்படுத்த வேண்டும். கடவுளோடு பேச வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய கணவரிடம் இருக்கக்கூடிய இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் மாற வேண்டும். என்னுடைய கணவரோடு நீர் இருந்து செயலாற்றும், அவரை தொடும் ஆண்டவரே என்று சொல்லி அணு தினமும் கருத்தாய் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, விண்ணப்பத்தை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய பரிசுத்தத்தை பார்க்கக்கூடிய கடவுள் உங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பார். உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுடைய கணவரை தொடுவார். உங்களுடைய கணவர் ஒரு வேளை வேலை நிமித்தம் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம். குடும்ப பாரத்தின் நிமித்தம் பல லட்சம் பணத்தை செலவழித்து ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைத்தால் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும், என்னுடைய மனைவியை காப்பாற்றுவேன், என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்கின்ற நல்லெண்ணத்தோடு அவர்கள் சென்றிருக்கலாம். அல்லது உங்களுடைய கணவர் அவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய அங்கு அங்கே பணி செய்யக்கூடிய இராணுவத்திலே சேர்ந்து இருக்கலாம். தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியும் விட்டுவிட்டு அவர்கள் எல்லை பாதுகாப்பிலே இருக்கலாம். அல்லது பல வகையான பணி நிமித்தம் எப்பொழுதுமே பிரயாணம் செய்து கொண்டு இருக்கலாம். சில நேரங்களிலே பிரியமானவர்களே, மனைவிமார்களே, நீங்கள் தவறக்கூடும். என்னுடைய கணவர் என்னிடம் இல்லை, இப்பொழுது இல்லை, எனவே மனம் போன வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்று சொல்லி நீங்கள் நினைத்து வாழ்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் கீழே விழுந்து விடுவீர்கள். உங்களுடைய குடும்பம் முழுவதும் அழிந்து போகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இப்போ உள்ள காலகட்டங்களில் எல்லாம் பத்தாவது வகுப்பு படித்தவர்கள், பனிரெண்டாவது வகுப்பு படித்தவர்கள், படித்து முடித்தவர்கள், காலேஜ் படித்த முடித்தவர்கள் எல்லாம் கெட் டுகெதர் வைக்கிறார்கள். இருபது வருஷம் கழித்து, இருபத்தைந்து வருஷம் கழித்து அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு இடத்திலே கூடி அவர்கள் படித்த பள்ளிக்கூடத்திலே ஒன்றாக சேர்ந்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துக்கங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். சில நேரங்களில் அவ்வாறு சந்திக்கும் பொழுது அவர்கள் தடமாறி போவதையும் பார்க்க முடிகின்றது. எனவே நாம் கவ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். நீங்கள் உங்கள் கணவருக்கு பணிந்திருந்தீர்கள் என்றால் ஆண்டவரை சார்ந்திருக்கிறீர்கள் என்பது வெளிப்படும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவளுடைய செயல்களின் நற்பயனை எண்ணி அவளை வாழ்த்துங்கள், அவளது உழைப்பை மக்கள் மன்றம் பாராட்டுவதாக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் நல்ல ஒரு மனைவியாக இருக்கும் பொழுது, நல்ல ஒரு மருமகளாக இருக்கும் பொழுது, நல் மாமனாருக்கு நல்ல ஒரு மகளாக இருக்கும் பொழுது, உங்களுடைய நற்பணிகளை நினைத்து அந்த குடும்பமே பெருமைப்படும். அந்த குடும்பம் பெருமைப்படக்கூடிய வேளையிலே ஆண்டவர் பெருமைப்படுகின்றார், இயேசுநாதர் பெருமைப்படுகின்றார், விண்ணகமே பெருமைப்படுகின்றது. ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக கொடுத்த அந்த வார்த்தையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து இருந்து செயலாற்றுகிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்பயனை நீங்களும் அனுபவிப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். எனவே உள்ளத்தில் உண்மை உள்ளவர்களாக இருங்கள். கடவுளுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக இருங்கள். உங்க வாக்கு கொடுத்ததுபடி உங்களுடைய கணவருக்கு உண்மை உள்ளவளாக இருங்கள். விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் நிலைத்திருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கும் பணிந்திருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கோயிலுக்கு போகும் பொழுது முக்காடு போட்டுவிட்டு ஆண்டவருக்கு முன்பாக இருந்து நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், ஆண்டவருக்கு முன்பாக பணிந்திருந்து ஜெபிக்கிறீர்கள். அதே போல் நீங்களும் ஆண்டவருக்கு முன்பாக பணிந்திருப்பதை போல உங்களுடைய கணவருக்கும் பணிந்து நடந்து பாருங்கள். ஏற்ற காலத்தில் உங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய குறைகள் மாறும், உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய குறைகள் மாறும், உங்களுடைய பலவீனங்கள் மாறும். ஆண்டவருடைய பாதுகாப்பை உங்களுடைய குடும்பமே உணர்வதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே தான் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு பணிந்து நடக்க வேண்டும், கடவுளோடு இணைந்து இருக்க வேண்டும். கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எனவே தான் அப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தில் இன்பம் பொங்கும், நன்மை நிலைக்கும், திருமண வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சி மிக்கதாக இருக்கும். அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரும் எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து ஒரு திருக்குடும்பமாய் வாழ்ந்தார்களோ, திருக்குடும்பத்திற்கு சாட்சியாக இருந்தார்களோ, அதே போல் நாமும் திரு குடும்பத்திற்கு சாட்சியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் நம்மை பலப்படுத்திடுவார், ஆண்டவர் நம்முடைய பலவீனங்களை எல்லாம் அப்புறப்படுத்திடுவார். கணவனும் மனைவியும் தன்னுடைய உடலை சொந்த உடலாக நினைத்து வாழும் பொழுது ஆண்டவர் அவர்களோடு கூட தங்கியிருந்து கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், இப்போ உள்ள காலத்திலெல்லாம் எத்தனையோ தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை.
ஒரு ஊரை எடுத்து விட்டால், ஒரு தெருவை எடுத்து விட்டால், ஒரு தெருவில் நூறு குடும்பம் இருக்கிறது என்றால் அதில் அறுபது எழுபது குடும்பங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருப்பது இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் உண்மையாக வாழ்கிறீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரிடம் திரும்புங்கள். திருமணமான பெண்களை குறிப்பாக நீங்கள் மனமாறுங்கள். கணவருக்காக ஜெபியுங்கள். கணவன்மார்களே, உங்களுடைய மனைவிக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தை பார்த்து உங்களை உயர்த்துவார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய நாளை கொடுத்து புதிய ஆசீர்வாதத்தோடும் வல்லமையோடும் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ இந்த நேரத்திலே எங்களுடைய கணவர்மாரை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். மனைவிமாரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். குடும்பங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். திருமண வாழ்க்கைக்கு கடந்து செல்ல தன்னை தயார்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. திருமணமான பெண்களை அவர்களுடைய கணவர்மாருக்கு பணிந்திருக்க என் ஆண்டவருடைய கிருபை கூட கடந்து வரட்டும் தகப்பனே. எப்பொழுதும் என் ஆண்டவருடைய கரம் கூட இருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, பரிசுத்த ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கணவனும் மனைவியும் தங்களுடைய மேன்மையில் நிலைத்திருக்க வேண்டுமாயும் தங்கள் செய்யக்கூடிய கடமைகளை அவர்கள் செய்து முடிக்க வேண்டுமாயும் நோக்கி செபிக்கின்றோம். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக, அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. என் ஆண்டவருடைய வல்லமையும் கிருபையும் கூட கடந்து வரட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் திரு குடும்பமாய் மாற்றும் ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்டு இந்த நேரத்திலே பதில் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.